ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Budget சாதாரணமாக நம்மெல்லாம் பார்க்குறது வந்து மூன்று வகையானது. ஒன்று வந்து ஏழை எளிய மக்களுக்கு, இரண்டாவதாக நடுத்தட்டு மக்களுக்கு, மூன்றாக தொழில் பிரிவு மற்றும் அது மீதி இருக்கக்கூடிய முன்னேற்ற திட்டங்களுக்காக. அப்புறம் ஃபிஸ்கல் டெபிசிட்டும்பாங்க, ஜிடிபிம்பாங்க. அதெல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு புரியாத விஷயம். அதெல்லாம் பொருளாதார வல்லுநர்கள் அதை பற்றி பெரிய டிஸ்கஸ் பண்ணி அது இது அப்படின்லாம் பேசுவாங்க. சாமானிய மக்களுக்கு புரிகின்ற வகையில் இந்த பட்ஜெட் மிகப்பெரிய அளவில் மிக உறுதுணையாக நல்ல முறையில் இருந்திருக்கு. அரசியல் எதிரிகள் எல்லாம் தீர்த்து கட்டுவதற்காக அப்படியே மைக்ராஸ்கோப்பை போட்டு பார்த்து என்ன தப்பு பண்ணுறாங்களாம் பார்ப்பாங்க. ஒரு தப்பு ஒரு இடத்துல கண்டுபிடிக்க முடியாதபடி சிறப்பாக பண்ணிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில என்னெல்லாம் சொல்றோமோ அதை ஆண்டுதோறும் செஞ்சுட்டு வரோம். அப்படின்னா மற்றவங்க செய்யலையானா அதிமுக ஐநூற்றி நாற்பத்தி ஒரு ப்ராமிசஸ் தேர்தல் அறிக்கையில் பண்ணாங்க. நீங்கள் வேணா இது தகவல் அறியும் உரிமை சட்டங்கிற மாதிரி ஐயோ ஒன்றை போட்டு என்ன எவ்வளோலாம் அவங்க கிழிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிழியும் இருக்காது. ஆனால் பிஜேபி சொன்ன விஷயங்கள் அத்தனையும் செய்வார்கள். அதுதான் இந்த இந்த பட்ஜெட்டிலையும் அந்த தேர்தல் அறிக்கை சம்பந்தமாக அதிகமான விஷயங்கள் வந்திருக்கு. குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன? குறிப்பிடத்தகுந்த விஷயம் வந்து நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்து வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சதவீத பொருளாதாரத்தை வந்து கையில் வச்சிருக்கிறது சிறு குறு குழு மற்றும் நடுத்தொழில் எம்எஸ்எம்இ செக்டார். அந்த எம்எஸ்எம்இ செக்டாரில் புதிதாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இருபது கோடி வரை கொடுக்கறதுக்கு இந்த முறை வந்து பண்ணியிருக்காங்க. அதோட ஸ்டார்ட் அப்புக்கு அதே மாதிரி மானியம் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு, குறிப்பாக எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய லோன் ஐந்து லட்சம் வரை வசத்திருக்காங்க. கிசான் கிரெடிட் கார்டு விவசாயிகளுக்கு பெரிய திட்டம். ஏழு புள்ளி ஏழு கோடி கிசான் அவர்களுக்கு வந்து கிசான் கிரெடிட் கார்டு அதுவும் வந்து அஞ்சு லட்சமாக அதையும் வசத்திருக்கிறாங்க. பத்தாயிரம் கோடி புதிய தொழில் முனைவோருக்காக ஒரு ஒதுக்குதல். அப்புறம் பள்ளிக்கூடங்களுக்கும் கிராமப்புற பள்ளிக்கூடங்களுக்கும் வந்து இலவச பிராட்பேண்ட் அதை வந்து செஞ்சிருக்காங்க டெக்னாலஜிக்கலி. எழுபத்தி ஐந்தாயிரம் புதிய மருத்துவ சீட்டு, எல்லாரும் வந்து மருத்துவராக வேண்டும், ஏழை நடுத்தட்டு மக்களும் மருத்துவராக எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு எழுபத்தஞ்சாயிரம் மருத்துவ புதிய மருத்துவ சீட்டை உருவாக்க போகிறார்கள்.
பிஜேபினா இந்தி, பிஜேபினா வடக்கு கட்சிங்கிறலாம் சொல்றதெல்லாம் ஒழிச்சிட்டு அழகாக தாய்மொழியிலேயே டிஜிட்டல் கல்வி. நம்ம திராவிட மாடல்லாம் பார்க்குறோம், தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு என்னத்தை இவங்க செஞ்சாங்கிறத பார்க்குறோம். ஒரே ஒரு வார்த்தையில் ஒரே ஒரு விஷயத்தில் அவங்கள குற்றம் சொல்லி நான் தப்பிக்கிறதுக்கு என்னுடைய எண்ணம் அல்ல. ஆனால் என்ன செய்தார்கள்? குறைந்தபட்சம் நீங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை எல்லாம் அப்படியே காப்பி அடித்து ஸ்டிக்கர் ஒட்டியாவது பண்ணி நல்லதை பண்ணுங்களேன், அதுவும் பண்ணுறது இல்லை. டிஜிட்டல் முறையில் தாய்மொழி கல்விகள். மருத்துவத்துறையில் என்ன பண்ணியிருக்காங்க? மருத்துவத்துறையில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகளுக்கு இது டாக்ஸு காலி பண்ணியிருக்காங்க. ஆறு மருந்துகளுக்கு சுத்தமாக டாக்ஸே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் ரெண்டா இருபதாயிரம் ரெண்டாயிரம் சிகிச்சை மையங்கள், புற்றுநோய் சிகிச்சை மையங்களை உருவாக்குறாங்க. புற்றுநோய் தடுப்பு திட்டம் மாவட்டத்துக்கு அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் தடுப்பு திட்டங்களை கொண்டு வர்றாங்க. நாம எல்லாம் அதிகமாக எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்லைன்ல இப்போ வந்து ஆன்லைன்ல வந்து இப்போ ரெண்டு பெரிய நிறுவனங்கள் ஜொமாட்டோ, ஸ்விக்கி வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பின்மை, தொழிலாளிகள் எல்லாம் பற்றி பேசுறதுக்காக இருக்கக்கூடிய அந்த கட்சி இதுவரையிலும் பேசியிருந்து தமிழ்நாட்டில் வந்து இவங்கள்ட்ட கான்ட்ராக்டர் போட்டு காசு வாங்கிட்டதுக்கு முன்னால் நாலு சீட்டு வாங்கிட்டு வாயை அடக்கி மூடிக்கிட்டாங்க. ஆனால் பிஜேபி அந்த ஸ்விக்கி ஜொமாட்டோவுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கோடி பேருக்கு இலவச இன்சூரன்ஸ் திட்டம், புதிய டிஜிட்டல் ஐடென்டிஃபிகேஷன் கார்டு அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஜல்ஜீவன் திட்டம்னு ஒன்று உண்டு. அது மூலமாக குடிதண்ணீர் குடிதண்ணீர் இணைப்பு வீடுகளுக்கு இது தெரிவி கொடுக்கறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள இந்தியாவில் இருக்கிற அத்தனை வீடுகளுக்கு குடிதண்ணீர் திட்டம் கொண்டு வருவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஏற்றுமதியை ஊக்குவித்தால் தான் ஒரு நாட்டில் பொருளாதாரம் உயரும். அந்த வகையில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க M S M E sector, commerce ministry, external affairs ministry மூன்றும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஏற்றுமதியை உயர்த்துவதற்கு செஞ்சிருக்காங்க. மகளிர் சுய உதவி திட்டம் எல்லாத்துக்குமே தனி கிரெடிட் கார்டு கொடுத்து அதுக்கு லோன் தருவதற்கு ஏற்பாடு. முத்ரால இப்போ லோன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து மானியத்தோடு லோன் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு. இந்த மாதிரி ஏராளமான சாதாரண மக்கள் அன்றாட வாழ்வில் உபயோகிக்கின்ற பல விஷயங்களுக்கு சலுகை செய்திருக்கிறார்கள், நல்லது செய்திருக்கிறார்கள். இப்போ வந்து அதிகமாக வந்து மொபைல் ஃபோன் நம்ம லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ புதிய வரவு வந்து பேட்டரி கார். அந்த பேட்டரி கார் மூலமாக நமக்கு நிறைய லாபங்கள். ஒன்று வந்து பெட்ரோல் டீசல் தினசரி கன்சம்ஷன் குறையுது. அந்த மாதிரி ஈஸியாக எடுக்கிறது போகலாம், உள்ளூரில் அதிகமாக அதை பயன்படுத்தலாம். அதனால அந்த லித்தியம் பேட்டரிக்கு வந்து டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சுங்க வரி ரத்து. இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோல் டீசல் இந்த பேட்டரி கார் விலை குறையும், டெலிஃபோன் மொபைல் ஃபோன் விலை குறையும். இதுக்கெல்லாம் மேல மிக முக்கியமான விஷயம், சீனியர் சிட்டிசனுக்கான டாக்ஸை வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் வரி விலக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சமாக உயர்த்திருக்கிறார், நூறு பர்சன்ட்.
அதே மாதிரியாக வீட்டு வாடகை அதுல ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஆறு லட்சமாக நூத்தம்பது பர்சன்ட் டாக்ஸை குறை, டாக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேல நாம நீண்ட நாட்களாக ஒவ்வொரு பட்ஜெட்லையும் எதிர்பார்த்து நம்முடைய எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகளாக மாறி இவர்கள் என்ன செய்தார்கள் என்று நம்மை அட்டாக் பண்ணக்கூடிய விஷயத்துல இந்தியா இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பு நடுத்தட்டு மக்கள், இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியில் அவர்கள் தான் அதிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்று அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்த நிதியமைச்சர் அவர்கள், அதோடு சேர்ந்து நரேந்திர மோடி அவர்களுடைய வழிகாட்டுதல் பேரில் ஏற்கனவே ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமான வரி கிடையாது என்பதை பனிரெண்டு லட்சமாக உயர்த்தி எக்ஸம்ஷன் கொடுத்திருக்கிறார்கள், விதிவிலக்கு விலக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுவரையில ஏழு லட்சம் இருந்துச்சு. எல்லா பத்திரிகையும் கூட பத்து லட்சம் வரை போகணும்னு ஒரு அவங்களுடைய ஒரு கணிப்பு சொன்னார்கள். ஆனால் சாதாரணமா வந்து இந்த ஐடி செக்டர்ல மாசம் ஒரு லட்சம் ரூபாய் எல்லாரும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதுனால வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் உங்களுக்கு வருது. எனவே வந்து வருமான வரி வெல் உய விலக்கை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பன்னெண்டு லட்சம் வரையில உயர்த்தி ஒரு மிகப்பெரிய அளவில் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, நாலு லட்சம் வரை அந்த பன்னெண்டு லட்சத்துக்கு மேல நாலு லட்சம் வரை அஞ்சு பர்சன்ட், எட்டுலேருந்து பன்னெண்டு லட்சம் வரையில பத்து பர்சன்ட், பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் வரலாம் ப பதினஞ்சு பர்சன்ட், பதினாறுலேருந்து இருபது லட்சம் வரலாம் இருபது பர்சன்ட், இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரலாம் இருபத்தஞ்சு பர்சன்ட், அதுக்கு மேல முப்பது பர்சன்ட் என்று சொல்லி வருமான வரியினுடைய வட்டி விகிதத்தையும் குறைத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக ஆண்டுக்கு ஒரு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் வரையிலும் டாக்ஸ் கட்டுவதிலிருந்து நம்முடைய சாதாரண நடுத்தட்டு மக்கள் விலக்கு பெறுகிறார்கள், லாபம் அடைகிறார்கள் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆக மொத்தத்துல இந்த பட்ஜெட்டு விவசாயம் வளர்ச்சி பற்றிய விஷயம், கல்வி பற்றிய விஷயம், எம்எஸ்எம்இ செக்டார், நடுத்தட்டு மக்கள், தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்கள் என்று சொல்லி அனைவருக்குமான it is a complete budget, ஒரு பரிபூரணமான முழுமையான பட்ஜெட்டை இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது இதுவரை எந்த நிதியமைச்சரும் செய்ய முடியாத அளவில் ஒரு அதிகபட்சமாக செய்திருக்கிறார். இது தேர்தல் வருடம் அல்ல, தேர்தல் ஆண்டு அல்ல. அதன் மூலமாக ஏதோ மக்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்த பட்ஜெட் அல்ல. வளர்ச்சியை நோக்கிய எந்தவித பிரதிபலனும் எதிர்க்கா எதிர்பார்க்காத மோடி அவர்கள் மக்களுடைய நலனை மட்டுமே எதிர்பார்த்து செயல்படுகின்ற மோடி அவர்களுடைய உன்னதமான பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.